வணக்கம், நான் உங்கள் நண்பன் சிவா. Nanban Care You channel மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு அரசனுடைய ஒரு மிக முக்கிய திட்டமான இளைஞர்களுடைய திறனை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக அரசு இலவசமாக பயிற்சியை கொடுக்கிறது. ஊரக பகுதியை சார்ந்த இளைஞர்களுக்காக இந்த பயிற்சி அரசால் முற்றிலும் இலவசமாக கொடுக்கப்படுகிறது. முப்பது வகையான பயிற்சியை முப்பது நாட்களில் முடித்து கொடுக்கிற வகையில் ஏற்பாடு செய்திருக்கிறது. இந்த பயிற்சியின் போது உங்களுக்கு ஒரு செட் யூனிஃபார்ம், பயிற்சி முடித்த பிறகு டூல் கிட் என்கிற தொழில் உபகரணங்கள் பெட்டி இலவசமாக கொடுக்கப்படும். அரசு சான்றிதழும் கொடுக்கப்படும். இந்த பயிற்சி குறித்தான விவரங்களை இளைஞர்கள் முற்றிலுமாக பார்த்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படி பண்ணுகிற பொழுது தொடர்ந்து அரசினுடைய திட்டங்களை பார்த்து பயன்பெற்று முன்னேற வாய்ப்பாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். தமிழகத்தினுடைய ஊரக பகுதிகளை சார்ந்த இளைஞர்களுடைய திறனை மேம்படுத்த வேண்டும், வருமானத்தை பெருக்க வேண்டும், வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்ற தொலைநோக்கு பார்வையோடு அரசாங்கமானது இளைஞர் திறன் பயிற்சி என்ற ஒரு பயிற்சியை கிராமப்புறங்களில் நமது ஊராட்சிகளில் செயல்படுத்தக்கூடிய ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு என்று சொல்லக்கூடிய பிஎல்எஃப் மூலமாக செயல்படுத்தப்படுகிறது. இது உங்க பகுதியிலேயே செயல்படுத்துறதுனால எல்லா இளைஞர்களும் போய் இதில் பயன்பெறலாம். இது முற்றிலும் இலவசம், அரசு சான்றிதழும் கொடுக்கப்படுகிறது. முப்பது வகையான பயிற்சி, எலக்ட்ரீஷியன் பயிற்சி, தையல் பயிற்சி, அழகு கலை பயிற்சி, ஓட்டுநர் பயிற்சி, நான்கு சக்கர வாகன பழுது பார்ப்பு பயிற்சி, விவசாய கருவிகள் பழுது நீக்கும் பயிற்சி போன்ற முப்பது வகையான மிகவும் உபயோகமான பயிற்சிகள் கொடுக்கப்படுகிறது. இதுக்கு வயது வரம்பு பதினெட்டுல இருந்து நாற்பத்தி ஐந்து வயதுடைய ஆண் பெண் இருபாலரும் இந்த பயிற்சியை பயன்பெற்று மேம்பாடு அடையலாம். பட்டியலின மக்கள், பழங்குடியின மக்கள், மாற்றுத்திறனாளிகள், நலிவுற்றோர் ஆகியோர்களுக்கு மேலும் ஐந்தாண்டுகள் வயதுல நீட்டிப்பு கொடுக்குறாங்க. அதாவது பதினெட்டுல இருந்து ஐம்பது வயதுடைய இந்த மக்களுக்கு இந்த பயிற்சி கொடுக்கப்படுகிறது. உள்ளூர் பயிற்சியாளர்களை கொண்டு உள்ளூர்லேயே இந்த பயிற்சி கொடுக்கப்படுறதுனால அனைத்து இளைஞர்களும் இந்த பொன்னான வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள கேட்டுக்கொள்கிறேன். எனவே இந்த திட்டம் எங்க செயல்படுது அப்படிங்கிறத மகளிர் திட்டத்தினுடைய பணியாளர்கள் நீங்க தெரிஞ்சுக்கலாம். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் என்ற பொன்மொழிக்கேற்ப நீங்கள் இந்த பயிற்சியை உன்னதமாக பயன்பெற்று வாழ்வாதாரத்தை பெருக்கி முன்னேற வேண்டும். அப்படி செய்கிற பொழுது வளமான தமிழகமாக மாறும், உங்கள் வாழ்வாதாரமும் மேம்படும். மீண்டும் இது போல ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் சிவா.